Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை வந்திருக்கு. மயிலாடுதுறை வந்து பெரியபுத்தூர், ஆமாம் தானே, பெரியபுத்தூர் குத்தூர் வந்து ஊருக்கு வந்துருக்குறேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னஞ்செடிலாம் போட்டுங்கிற ஒரு அண்ணா. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 வாட்ஸ் BLDC motor, ஒரு 550 வாட்ஸ் ஒரு பேனல் போட்டு இந்த மோட்ரு ஓட்டி இதில் இருக்கிறத பூராமே தண்ணி பாசுக்கு அவங்க யூஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம முடிய முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் சார். இது 120 அடி வரைக்கும் வேலை செய்யும். நார்மலாக போர் இருக்குது, அதில் வந்து 120 அடி இருக்குது, இல்லை 150 அடி இருக்குது. அதில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இது 1.5 இன்ச்சு இருக்கும். ஆனால் 1.25 போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 300 வாட்ஸ் ரெண்டு பேனலும் போடலாம், இல்லை 550 ஒரு பேனலும் போடலாம். நம்ம ஒரு பேனல் போட்டு இவருக்கு இந்த தென்னஞ்செடி மாஞ்செடிலாம் வச்சுருக்கிற இது பாசறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்து போகிறோங்க. இது வந்து மயிலாடுதுறை, ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செட் பண்ணுறது, என்ன தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்பீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறவங்க லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர் யாருன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தரங்கம்பாடி தாலுக்கா.
இது ஆட்டு பண்ணை செடி அங்கே ஒரு மாஞ்செடியில் வச்சுருக்கிறாரு பாருங்கள். இந்த இடத்துல போர் இருக்குது. போர் கரண்ட் இங்கே வாங்க முடியாது, அதனால் வந்து நம்ம சோலார் போட போகிறோங்க.
இன்ஜினியர்ஸ் ஓடுது, ஓடிட்டு கிடக்கையா.
சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கே பாரு உள்ளார.
கூலிங் ஆகுது, இல்லை காற்றடிச்சா இதாகுது.
சுந்தரம் நல்லா ஸ்பீடாக வருதுப்பா.
பத்தலை, ஃபுல்லாக வரணும் வெயில். மேலே தூக்கி வச்சா ஒன்று ஒயர்லத்தில் வச்சா அது சல்லுன்னு வரணும்.
கொஞ்சம் உயரத்தில்
இந்த சீடு போதுமே.
இது போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது இந்த செடி. அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
என்ன வேணாங்க எல்லாம்.
உங்களுக்கு வேணாவா?
ஏன் நின்றுடுச்சு?
பாருங்க செடி வச்சுன்னுக்கிறாங்க பாருங்க ஃபுல்லாகவே.
ஏன் நின்றுடுச்சு?
ஆ நான் நிச்சுன்னுக்கிறேன் இல்லை.
ஏன் நின்றுடுச்சு? ஓ ஹோ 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 ஹோ.
சரி, 550 வாட்ஸ் பேனலு. சரி, இது ஆன் ஆஃப் சுவிட்சு.